இந்த பாடல்ல அந்த நடராச பெருமானின் வடிவத்தை ஐந்தெழுத்தின் வடிவமாக காணுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ஆடும் படிக்கள், அந்த கூத்தன் ஆடுவதை பற்றி நான் உனக்கு சொல்லுகிறேன் கேள். அப்படி சொல்லும்போது ஆடும் அந்த நிலை என்ன அப்படின்னு கேட்டா, உயிர்கள் சென்று அடைகின்ற இடம் திருவடி. அதான் சொன்னார், நாடும் திருவடி நகரம். நாடும் திருவடி. யார் நாடுவது? ஆன்மாக்களாகிய நாம் நாடுவது அந்த திருவடியில தான். எனவே நாம் நாட வேண்டிய இடம் எது? திருவடி தான். அதனால நமக்கு சைவத்துல மிகச்சிறந்த பேரு திருவடி பேரு. நமக்கு நிறைய பேர் உண்டு. ஒரு பெண்ணா இருந்தா பூப்பு நன்னீராட்டு செய்யும் போது ஒரு பேரு, திருமணத்தின் போது ஒரு பேரு, மகட்பேறு வாய்க்க பெறுமானால் அதுக்கு ஒரு பேரு, பேரு வாய்க்க பெற்றது என்று நம்ம பதினாறு பேருன்னு சொல்றோமா இல்லையா? தனம், தானியம், கல்வி, அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆக நல்லூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்து அப்படிங்கிற அதெல்லாம் பேரு அப்படின்னு பேரு. ஒவ்வொன்றும் பெறுதல், பெறுதலால் அதுக்கு பேரு அப்படின்னு பேருங்க. இந்த பேறுகளை விட எது பெரிய பேரு தெரியுங்களா? வீடு பேரு. இருப்பதிலேயே பெரிய பேரு வீடு பேரு தான். வீடு பேரு கிடைத்தா மகிழணும். வீடு பேரு கிடைத்தா மகிழணும். யாருக்கு கிடைச்சாலும் நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷம் ஐயா, அவர் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தார். என்னன்னு, இந்த சாமி திருவடிக்கு போகணும், கூத்தாவும் சேவடி கூடும் வண்ணம் தோல் நோக்கம், கூத்தாவும் சேவடி கூடும் வண்ணம் தோல் நோக்கம்னே பாடிக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு நடராஜர் அபிஷேகத்தன்னைக்கு அவருடைய உயிர் போயிடுச்சியா அப்படின்னு அவன் என்ன பண்ணோம், அவரு திருவடிக்கு சேர்ந்துட்டார் என்று மகிழ வேண்டும். அது நம்ம உறவினராக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒருவராக இருந்தாலும். இப்ப இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, திருவடி அடைந்து விட்டார் என்று கருதணும். நாம் அந்த பத்திரிகையெல்லாம் வாசகங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இறைவன் திருவடி அடைந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க அந்த வாசகம். என்னது இந்த நீங்க படிச்சுட்டு நம்ம யாருமே கேட்கறதில்ல. அவர் திருவடி அடைஞ்சு உனக்கு என்னையா வருத்தம்? திருவடி அவர் அடைஞ்சிட்டார், நீ ஏன் வருந்துற அப்படின்னா, இவனுக்கெல்லாம் கிடைச்சிருச்சேன்னு வருத்தமா? இல்ல என்ன வருத்தம்னு தெரியலையே. ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிருச்சு எனக்கு கிடைக்காம போச்சேன்னு வருத்தப்படலாம், எம்பி சீட்டு கிடைக்கல எனக்கு கிடைக்காம போச்சுன்னு வருத்தப்படலாம். திருவடி பேர் அடைஞ்சிட்டான்னு உனக்கு என்னப்பா வருத்தம் அப்படின்னு கேட்டா, நம்ம அந்த வருத்தம் என்னன்னா, அவர் பிரிவினால் வருந்தி நிற்கிறேன்னு பொருள் சொல்லணும். ஆனா நீங்க நாம அந்த இடத்துக்கு வாசகம் அப்படியே கொடுக்குறோம்.
இறைவன் திருவடி அடைந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி இல்லவா நம்ம வாசகத்தை கொடுக்கிறோம். அப்ப அவர் இறைவன் திருவடி அடைந்தது அவருக்குரிய நிலை, அவருடைய பிரிவு என்னை வருத்துகிறது. அப்ப அந்த அந்த வாசகத்தை நீங்க சரியா அமைக்க வேண்டுமே ஒழிய நீங்க அப்படியே கொடுத்தீங்கன்னா அவர் திருவடி அடைந்தது உங்களுக்கு வருத்தமாயிடும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. திருவடி அடைவதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த உயிர் இறைவன் திருவடி அடைந்திருக்கிறது என்பதை நீங்க என்ன வருத்தத்துடன் தெரிவிக்குன்னு எழுத வேண்டாங்க. ஏயா வருத்தம் போட்டா தானே இந்த ரொம்ப வருது. இறைவன் திருவடி அடைந்து விட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க வருத்தத்தை ஏன் போடுறீங்க? இப்ப இன்னார் இந்த நாள்ல இந்த நேரத்துல அவர் இறைவன் திருவடி அடைந்து விட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டவர். அதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ளனா நீங்க என்ன பண்ணணும்? அவருடைய பிரிவின் காரணமாக வாடி நிற்பதனால் வருந்தி நிற்கிறோம். இவ்வளவு நீட்டமா கொண்டு வரணும். அதை ஏன் அவ்வளவு சிரமம் நமக்கு? எனவே திருவடி பேறு தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய பேருங்க. அது நீங்க எல்லாருக்கும் அவ்வளவு அந்த சொல் விளங்கணும். அதுதான் பெரும் பேர். திருவடி பேறு தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய பேர். நம்முடைய நாயன்மார்கள் இறைவன்ட்ட வேண்டியது அந்த பேற்றத்தாங்க வேணுமா, வேற ஒன்றையும் வேண்டி நிற்கல. எல்லாரும் கேட்டது கடைசியா அந்த திருவடியை தான் கேட்டு நிற்கிறாங்க. அது எல்லாராலும் சொல்லப்படுவது அந்த ஒன்றுதான். எனவே அந்த வகையில்.